அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு சொல் இலக்கணம். இலக்கணத்தில் 5 வகைகள் இருக்குன்னு பார்த்தோம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதில் எழுத்து இலக்கணம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ரெண்டாவதாக பார்க்க போகிறது சொல் இலக்கணம். சொல் இலக்கணம் அப்படின்னு வரும்போது சொல் இலக்கணம் வந்து 2 வகைப்படும். ஒன்று இலக்கண வகை சொற்கள், இன்னொன்று இலக்கிய வகை சொற்கள். இலக்கண வகையில் நமக்கு 4 வகைகள் இருக்குது. அதே மாதிரி இலக்கிய வகையிலையும் நமக்கு 4 வகை இருக்குது. ஓகேவா? இதில் பெயர் சொல், இலக்கண வகையான பெயர் சொல்ல 6 வகையான பெயர் சொற்கள் இருக்குது. அதில் ஒன்றான தொழிற்பெயரில் 3 வகையான தொழிற்பெயர் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா சொல் இலக்கணம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சொல் அப்படின்னா என்ன பாருங்க. ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தருவது தான் சொல். எக்ஸாம்பிள் வீடு, கண், போ. இப்போ நம்ம எழுத்து இலக்கணத்தில் என்ன பார்த்தோம்? ஒரே ஒரு எழுத்தை மட்டும் பார்த்தோம், ஆ ஆ அப்படின்னு. ஸோ எழுத்து இலக்கணம்னாலே எழுத்தை மட்டுமே பேஸ் பண்ணி வரும். சொல் அப்படின்னா நிறைய எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு வார்த்தையா வரும். அந்த வார்த்தைக்கு ஒரு பொருள் இருக்கும். அதுதான் வந்து சொல். ஸோ சொல் இலக்கணம். சொல்லின் வேறு பெயர்கள் பார்த்தோம்னா பதம், கிளவி அண்ட் மொழி. ஓகே, அடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இலக்கண வகை சொற்கள். இதில் பார்த்தோமா, இப்போ இலக்கண வகை சொற்களில் உள்ள 4 வகைகள் பார்க்க போகிறோம். அதில் பெயர்ச்சொல்ல உள்ள 6 வகை, தொழிற்பெயரில் உள்ள 3 வகைகள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நம்ம எல்லாத்தையும் படிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இலக்கண வகை சொற்கள். சொற்களுக்கு உரிய இலக்கண வகையால் அமைந்த சொற்கள் தான் வந்து இலக்கண வகை சொற்கள். இது வந்து 4 வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஃபர்ஸ்ட் பெயர்ச்சொல்னா என்ன? ஒரு பொருளோட பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். எடுத்துக்காட்டு மண், மேடு, திங்கள், கிளை, வட்டம், ஆடுதல். இது எல்லாமே வந்து 2-3 எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு சொல்லை கொடுக்குது. அந்த சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்குது. ஸோ இதான் வந்து ஃபர்ஸ்ட் வகையான பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்ல 6 வகைகள் பார்த்தோமா பாருங்க. பொருள் பெயர். பொருள் பெயர்னா இதோட இந்த நம்ம படிக்கிறோம் இல்லையா அந்த பெயர்ச்சொல், இது வந்து ஒரு பொருளா இருக்கும். அதாவது அது அக்ரிணையாகவும் இருக்கலாம், உயர்திணையாகவும் இருக்கலாம். மனிதன், பசு, புத்தகம் எல்லாமே ஒரு பொருள். அடுத்து இடப்பெயர் அப்படின்றது அது ஒரு இடத்தை வந்து மென்ஷன் பண்ணும். சென்னை, தமிழகம், எல்லா ஊரோட பேர், அதுக்கப்புறம் வந்து எல்லா ஸ்டேட்டோட பேர், டிஸ்ட்ரிக்ட் பேர், இந்த மாதிரி எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணுறது வந்து இடப்பெயர். ஒரு இடத்தை குறிக்குது. அடுத்து காலப்பெயர் அப்படின்றது நம்மளோட மணி, நாள், மாதம், ஆண்டு. இப்போ இது என்ன நேரம், இது என்ன மாதம், என்ன ஆண்டு அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தை மென்ஷன் பண்ணா அது காலப்பெயர். அடுத்து சினை அப்படின்றது வந்து உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த உறுப்புன்றது எதோட உறுப்பானாலும் இருக்கலாம். இப்போ மனிதர்களோட உறுப்பா இருக்கலாம், இல்லை ஒரு இலையோட உறுப்பா இருக்கலாம், சரி அப்புறம் வந்து ஒரு மரத்தோட உறுப்பா இருக்கலாம். இந்த மாதிரி இப்போ இலை அப்படின்றது ஒரு சினை பெயர்ல வரும். கண், காது, மூக்கு நம்மளோடது ஒரு சினை பெயர்ல வரும். ஸோ விலங்குகள், மனிதர்கள், மரம், செடி, கொடிகள், இது எல்லாத்தோட உறுப்புகள் எல்லாமே சினை பெயர்ல வரணும். அடுத்து பண்பு அப்படின்றது குணம். ஸோ ஒரு பொருளோட குணத்தை வந்து பொருள் பெயர் தானே படிக்கிறோம், சரி பெயர் சொல் தானே படிக்கிறோம். ஸோ அந்த பெயரோட குணத்தை பத்தி படிக்கிறது தான் வந்து பண்பு பெயர். இது வந்து இனிமையா இருக்கு, இதோட கலர் வந்து நீல கலர்ல இருக்கு. ஸோ இந்த நீளம் அப்படின்றது இது வந்து இவ்வளோ நீளம் இருக்குது. அப்புறம் சதுரம், இந்த மாதிரி இது என்ன வடிவத்துல இருக்கு, என்ன கலர்ல இருக்கு, என்ன குணத்துல இருக்கு, நம்ம வந்து நம்மளோட அறுசுவைகள் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி என்ன டேஸ்ட்ல இருக்கு, இந்த மாதிரி அதோட குணத்தை பத்தி சொல்றது தான் பண்பு பெயர். அடுத்து ஆறாவதா தொழில் பெயர்.
தொழில்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு செய்யும் செயலை வந்து குறிக்கிற மாதிரி இருக்கும். படித்தல், உண்ணல், உறங்குதல் அப்படின்னு. ஸோ தல் அப்படின்னு முடியும். அல் அல் அப்படின்ற விகுதி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து தொழிற்பெயர். தொழிற்பெயர்ல நம்ம 3 வகையான தொழிற்பெயர் இருக்குன்னு பார்த்தோமா? விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். ஃபர்ஸ்ட் விகுதி பெற்ற அப்படின்றது வந்து இந்த அல் அப்படின்றது நான் சொன்னேன்னா அது இருக்கும். ஸோ அந்த வார்த்தையோட விகுதியா அல் அப்படின்ற அந்த லெட்டர் வந்து இருக்கும். இப்போ வாழ்தல், ஆடல், பாடல், ஸோ அப்படின்னு ஒரு விகுதியோட முடியுது. அதுதான் விகுதி பெற்ற தொழிற்பெயர். அடுத்து பாருங்க, முதல் நிலை தொழிற்பெயர் அப்படின்றது அந்த பகுதி இருக்கு இல்லையா, அது எந்தவித மாற்றமுமே இல்லாம விகுதியும் இல்லாம வரும். எக்ஸாம்பிள் பாருங்க, கொதி. நம்ம வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர்ல எப்படி சொல்லுவோம்? கொதித்தல் சொல்லுவோமா? ஆனா கொதி அப்படின்றது தான் முதல் நிலை தொழிற்பெயர். இப்ப சுடுதல் அப்படின்றத சுடு அப்படின்னு சொல்றோம், அதுதான் முதல் நிலை தொழிற்பெயர். அடுத்து முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னா, இப்ப இதுல இப்ப சுடுன்னு இருக்கா, அதை வந்து சூடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சுடு சூடுவா சேஞ்ச் ஆகுது. அந்த முதல் நிலை இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் லெட்டர், அது வந்து நமக்கு வந்து நெடிலா வரும். அதுதான் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். பாருங்க, வினை சொல்லின் பகுதி திரிந்து தொழிற்பெயராக வருவது. எக்ஸாம்பிள் வந்து இப்ப கேட்டல் அப்படின்றதுல கேள் அப்படின்னு வருதா? ஸோ அது வந்து நம்ம நார்மலா கேட்டல் சொல்றோம். உங்களுக்கு இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியணும். இப்போ கொதித்தல்ல ஃபர்ஸ்ட் 2 லெட்டர் மட்டும் அப்படியே கொடுத்தா அது வந்து முதல் நிலை தொழிற்பெயர். அந்த ஃபர்ஸ்ட் 2 லெட்டரு மாறுபட்டு வந்துச்சு அப்படின்னா இப்போ கேட் அப்படின்னு வருது இல்ல, கேள். ஸோ அந்த இட்டு வந்து இல்லா சேஞ்ச் ஆகுது. அது மாதிரி முதல்ல உள்ள எழுத்து வந்து நமக்கு வந்து நெடிலா இருக்கும். அதுதான் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, இலக்கண வகை சொற்கள்ல உள்ள ஃபர்ஸ்ட் உள்ள பொருள் பெயர் சொல்ல 6 பெயர் சொற்கள் பார்த்து அதுல ஒன்றான தொழிற்பெயர்லையும் 3 வகையான தொழிற்பெயர்கள் பார்த்துட்டோம். வினைச்சொல். ஸோ வினைச்சொல்னா என்னன்னா, ஒரு பொருளின் வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். ஓகேவா? பெயர் சொல் என்ன பார்த்தோம்? பெயரை குறிக்கும் சொல். அப்ப வினைச்சொல்ல வினையை குறிக்கும் சொல். வளவன் வந்தான், இதுல வந்தான் அப்படின்றதான் வினை. சரியா? அதுதான் வந்து வினைச்சொல். அப்புறம் இடைச்சொல் அப்படின்றது என்னன்னா, தனித்து இயங்கும் ஆற்றலின்றி பெயருடனோ வினையுடனோ சேர்ந்து தான் வரும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, அவனுக்கு கொடுத்தான். இதை பிரிச்சோம்னா அவன் அப்படின்றது வந்து நமக்கு பெயர் சொல்ல வரும், கொடுத்தான் அப்படின்றது வினைச்சொல், நடுவுல கூ அப்படின்ற ஒரு எழுத்து வந்திருக்கு இல்லையா, அதுதான் இடைச்சொல் எழுத்து. ஸோ அந்த கூன்றது தனியா வராது. இப்போ அவனுக்கு அப்படின்னு பெயர் சொல்லோட சேர்ந்து வந்திருக்கு, அதுதான் வந்து இடைச்சொல். ஸோ இடைச்சொல் வந்து எப்பவுமே தனித்து இயங்காது, ஒன்று பெயர் சொல்லோடோ இல்லை வினைச்சொல்லோட சேர்ந்து வரும். அடுத்து உரிச்சொல் அப்படின்றது இது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சால உரு தவ நனி கடி கூர்களி, இந்த வார்த்தையோட மிக்ஸ் பண்ணி வரும். இப்போ சால சிறந்தது, அந்த மாதிரி இந்த வார்த்தைகளோட சேர்ந்து ஒரு வார்த்தை வந்துச்சு அப்படின்னா அது உரிச்சொல் தொடர். சால உரு தவ நனி கடி கூர் களி. சரியா?
அடுத்து ரெண்டாவதா பார்க்க போறது இலக்கிய வகை சொற்கள். ஸோ இவ்வளவு நேரம் என்ன பார்த்தோம்? இலக்கண வகை சொற்கள்ல உள்ள 4 வகைகள், அதுல பொருள் பெயர்ல உள்ள 6 வகைகள், அதுல தொழிற்பெயர்ல உள்ள 3 பார்த்தாச்சு. அப்புறம் வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் பார்த்தாச்சு. இலக்கண வகையில நமக்கு 4 இருக்குன்னு பார்த்தோமா? இலக்கியங்களில் மட்டும் இடைபெறும் இந்த சொற்கள் எல்லாமே. ஓகேவா? இலக்கியம்னா என்னது? நம்ம செய்யுள் அந்த மாதிரி உள்ளதுல மட்டுமே இது கவிதைகள், செய்யுள் அந்த மாதிரி இடம்பெறதான் வந்து இலக்கிய வகை சொற்கள். இதுல 4 வகைகள்: இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். சரியா? ஃபர்ஸ்ட் ஒன் இயற்சொல். இயற்சொல் அப்படின்றது கற்றவர் கல்லாதவர் அனைவரும் எல்லாருக்குமே அதோட மீனிங் புரியும். சிம்பிளா இருக்கும். ஒரு பாட்டுனா இப்போ நம்ம வந்து இப்போ பாட்டு எழுதுறாங்கன்னா அந்த பாட்டோட மீனிங் எல்லாருக்குமே புரியுது அப்படின்னா அதுதான் இயற்சொல். சரியா? இப்போ எடுத்துக்காட்டு மரம், நடந்தான் அப்படின்றது என்னன்னா ஈஸியா மரம்னா என்ன நமக்கு தெரியும், நடந்தான்னா என்ன நடக்கிறான் அப்படின்ற மீனிங் நமக்கு தெரியும். அதுதான் வந்து இயற்சொல். இயற்சொல்லோட வகைகள் வந்து 2 இருக்கு. பெயர் இயற்சொல், வினை இயற்சொல். அது இங்கேயே கொடுத்தாச்சு பாருங்க. நம்ம பெயர்ச்சொல் வினைச்சொல்ல பார்த்தோம்ல. ஸோ அப்போ பெயர்ச்சொல் வினைச்சொல் தான் எல்லாத்துக்குமே ஈஸியா பொருள் விளங்குறபடி இருக்கும். இப்போ மரம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து என்னது? பெயர்ச்சொல். அப்போ இதுதான் பெயர் இயற்சொல். நடந்தான்றது என்னது? வினைச்சொல். அப்போ இது எல்லாத்துக்குமே ஈஸியா புரியுது. அப்போ வினை இயற்சொல் இதுலயே இருக்குது. அதனால ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம பார்ப்போம். கற்றவர் கல்லாதவர் அனைவரும் எளிதில் பொருள் விளங்கும் வகையில் வரும் பெயர் சொற்கள் பெயர் இயற் சொற்கள். மரம், மலை, கடல். ஓகேவா? அடுத்து இயற்சொல் அப்படின்றது கற்றவர் கல்லாதவர் அனைவரும் எளிதில் பொருள் விளங்கும் வகையில் வரும் வினை சொற்கள். எடுத்துக்காட்டு நடந்தான், சிரித்தாள், வந்தது. இது எல்லாமே ஒரு வினைச்சொல், ஆனா எளிதில் நமக்கு பொருள் விளங்குது. இப்ப இயற் சொல்னா என்னன்னு பார்த்துட்டோமா? அடுத்து திரிசொல். திரி அப்படின்னா கற்றவர்கள் மட்டும்தான் அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்க முடியும், எல்லாருமே அதோட மீனிங் தெரியாது. அதுதான் வந்து திரிசொல். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. தத்தைனா என்னன்னு நமக்கு தெரியுமா? ஆனா உண்மையான மீனிங் தத்தைனா கிளி. ஸோ அப்போ இது படிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது மாதிரி ஆழினா கடல், செப்பினான் அப்படின்னா உரைத்தான். இந்த மாதிரி தத்தை, ஆழி, செப்பினான் இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் திரிசொல். சரியா? அடுத்து திரிசொல்லோட வகைகள் வந்து 2 வகைகள் இருக்கு. ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். கன்ஃபியூஸே ஆகாதீங்க, எக்ஸாம்பிள் மட்டும் பார்ப்போம். இப்போ ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். அப்ப நிறைய சொற்கள் இருக்கு, அது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பொருள் தான். அதான் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்றோம்? ஒரு பொருள், ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். இப்ப கமலம், கஞ்சம், முண்டகம், முளரி இது எல்லாமே நிறைய சொற்கள். இது எல்லாத்துக்குமே சேர்த்து தாமரை அப்படின்ற ஒரே ஒரு மீனிங் தான். இதுதான் ஒரு சொல் குறித்த பல திரிசொல். அதே மாதிரி செப்பினான், உரைத்தான், மொழித்தான், இயம்பினான் இப்படின்னு நிறைய சொற்கள் இருக்கு. இது எல்லாத்துக்குமே சொன்னான் அப்படின்ற ஒரே ஒரு பொருள் தான் கொடுக்குது. இதுதான் என்னது? ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். அப்ப பல பொருள் குறித்த ஒரு திரிசொல்னா என்ன? அப்ப பல பொருள் இருக்கும், ஆனா ஒரே ஒரு சொல் தான். அப்ப எடுத்துக்காட்டுல நமக்கு ஒரு சொல் தான் வரணும், ஆனா அதுக்கு பல மீனிங் இருக்கணும். கரெக்டா?
எடுத்துக்காட்டு பாருங்க, ஆவி. ஸோ ஆவி அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டு தான். இதுக்கு என்னென்ன மீனிங்லாம் இருக்கும்னா உயிர், பேய், மெல்லிய புகை இப்படின்னு வேற வேற மீனிங் இருக்கு நமக்கு. ஸோ ஆவி அப்படின்ற ஒரே இதுக்கு இப்போ நம்ம வந்து உயிர் அப்படின்றதையும் ஆவி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு ஆவி ஆவி இருக்கிற மாதிரி இருக்கணும், பேயின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து ஆவி, இப்போ இட்லி கொப்பரையிலேருந்து ஆவி வருதுன்னு சொல்லும் போதும் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆவின்னு சொல்லுவோம். அப்போ இது எல்லாத்துக்குமே வேற வேற மீனிங், ஆனால் ஒரே ஒரு வார்த்தை. ஓகேவா? ஆனால் இதுக்கு ஒரே மீனிங் பல வார்த்தை, அவ்வளோதான். ஸோ இப்போதான் இது வந்து திரிசொல். திரிசொல்னால எப்படி இருக்கும்? கற்றவர் மட்டும்தான் பொருள் விளங்கணும். அடுத்து திசை சொல், மூணாவது டைப். திசை அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை சுற்றி உள்ள 4 பகுதிகளில் மட்டும் இருந்து நமக்கு வந்த சொற்கள். அது தமிழ் சொல் கிடையாது, ஆனால் தமிழ் சொல் மாதிரியே தான் நமக்கு இருக்கும். பாருங்க, தமிழ்நாட்டுக்கு அப்பால் உள்ள பிற பகுதிகளில் பேசப்படும் மொழிகளிலிருந்து தமிழ் மொழியில் வந்து கலந்தும் வரும் சொற்கள் வந்து திசை சொற்கள். ஆசாமி, சாவின்றது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தமிழ்னு, ஆனால் தமிழ் கிடையாது. ஆசாமி அப்படின்றது ஒரு உருது மொழி சொல், சாவின்றது ஒரு போர்த்துகீசிய மொழி சொல். சரியா? இந்த மாதிரி தமிழ் சொல் மாதிரியே தான் இருக்கும். அதுல வடமொழி சொல் எதுவுமே கலந்துருக்காது. தமிழ் லெட்டர்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், ஆனா அது வேற மொழி சொல். அதுதான் வந்து திசை சொல். எடுத்துக்காட்டு பெற்றம், தல்லை, அச்சன், பாலி. இதுல அடுத்து வட சொல் அப்படின்னா நமக்கு இந்த சொல்லுலயே தெரிஞ்சிடும் இது வடமொழி சொல் தான் அப்படின்னு. தமிழ் சொல்லை விட்டுட்டு இன்னொரு தமிழ் எழுத்துக்களை தாண்டி இன்னொரு எழுத்துக்களும் இந்த சொல்குள்ள வந்திருக்கும். சமஸ்கிருத மொழி, வடமொழினாலே நமக்கு சமஸ்கிருத மொழி. இதுல 2 வகைகள் இருக்கு, தற்சமம், தற்பவம். தற்சமம் அப்படின்னா தமிழ் சொல் மாதிரியே இருக்கும், ஆனா அது வந்து வடமொழி சொல். இப்ப பாருங்க, கமலம், காரணம், மேரு, இது எல்லாமே வடமொழி சொற்கள். சரியா? இது எல்லாமே சமஸ்கிருத மொழி சொற்கள், ஆனா தமிழ் மொழி மாதிரியே இருக்குது. தமிழ் எழுத்துக்களையே கொண்டிருக்கும். நம்மளோட திரிசொல் மாதிரி தான் இது இருக்கும். சரி, நம்மளோட திசை சொல் மாதிரி தான் இது இருக்கும். தற்பவம் அப்படின்றது சிறப்பு எழுத்துக்கள் வந்திருக்கும். பாருங்க, பங்கஜம், ரிஷபம், ஹரி, பஷி, சரஸ்வதி, வருஷம். இதுல எல்லாத்துலயுமே ஒரு ஒரு சமஸ்கிருத எழுத்துக்கள் இருக்கு, சிறப்பு எழுத்துக்கள். அதுதான் வந்து தற்பவம். ஸோ இதுல எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சமம்னா சமமா தான் இருக்கும், தமிழ் எழுத்துக்கள் தான் நமக்கு இருக்கும் சமம். பவம் அப்படின்னா வேற மொழி சொல் வந்து நமக்கு வந்து கலந்துருக்குது பவம். சரியா? இதுதான் இதுல உள்ள ஒலிப்புகள் இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம வேற மாதிரி தான் ஒலிப்போம். இப்ப பங்கயம் அப்படின்னு சொல்லணும், ஆனா பங்கஜம் அப்படின்னு சொல்றோம். இடபம ரிஷபம், ஹரினா அரி. அப்போ நம்ம உச்சரிக்கிற ஒலிகள் கூட வேறுபட்டு வரும். எதுலனா தற்பவம்ல. சரியா? ஸோ இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கோம் பாருங்க. சொல்ல இலக்கண வகைகள்ல ஃபர்ஸ்ட் பெயர் சொல், ஒரு பெயரை குறிக்கும் சொல் பார்த்தோம். இதுல பொருள் பெயர் வந்ததுன்னா அது பொருள். இடம்னா சென்னை, தஞ்சாவூர் அது மாதிரி வரும். காலம்னா நேரம், மணி அது மாதிரி வரும். பண்புனா ஒரு பண்பை குறிக்கும், இது சிவப்பு கலர்.
சிவப்பு நிற சட்டை அப்படின்ற மாதிரி ஒரு பண்பை குறிக்கும். சினை அப்படின்றது உறுப்பு, கண், காது, மூக்கு, இலை, தண்டு, வேர் அப்படின்னு. அடுத்து தொழில் பெயர்னா ஒரு தொழிலை வந்து குறிக்கும், நடத்தல், அல் அப்படின்ற விகுதி வந்திருக்கும். அதுதான். அதுலேயே விகுதி பெற்றது முதல் நிலை, முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். விகுதி பெற்றதுன்றது நடத்தல் அப்படின்றது. முதல் நிலை அப்படின்னா நட, அவ்வளவுதான். முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்ல என்ன பார்த்தோம்? இப்போ கேட்டல் அப்படின்றது கேள் அப்படின்னு மாறும். அந்த முதல் இரண்டு எழுத்தே அதே எழுத்து வராம வேற எழுத்தா மாறி வரும் அப்படின்னு. அடுத்து வினைச்சொல். வினைச்சொல்ன்றது ஒரு வினையை குறிக்கும் சொல், நடந்தான், கேட்டான், படித்தான் அப்படின்றது. அடுத்து இடைச்சொல் அப்படின்றது பெயர் சொல், வினை சொல் ரெண்டோட சேர்ந்து தான் வரும் அப்படின்னு பார்த்தோம். அவனுக்கு கொடுத்தான், இவனுடன் சேர்ந்தது அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி உடன், கு அப்படின்ற நடுவுல வந்து அந்த இடை எழுத்துக்கள் வந்து சேர்ந்து வரும். உரிச்சொல் அப்படின்றத நம்ம என்ன பார்த்தோம்? உரிச்சொல் அப்படின்னாலே சால, தவ, நனி, கூர், களி, இது எல்லாமே கடி, இது எல்லாமே இந்த எழுத்துக்களை வச்சு இந்த வார்த்தைகளை வச்சு ஒரு வாக்கியம் உருவாச்சுன்னா அதுதான் உரிச்சொல் தொடர். அடுத்து இயற் சொல் அப்படின்றது எல்லாருக்குமே எளிதில் பொருள் விளங்கும் வகையில் இருக்கிறது இயற் சொல். திரிசொல் அப்படின்னா என்ன பார்த்தோம்? கற்றவர் மட்டும்தான் பொருள் விளங்க முடியும். அதுலேயுமே ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். அடுத்து திசை சொல்ன்றது நம்மளை சுற்றி உள்ள 4 திசைகள்ல இருந்து நம்மக்கிட்ட வந்த மொழிகள் வந்து திசை சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். வடசொல் அப்படின்றது வடமொழி சொல். சமஸ்கிருதத்துல இருந்து நமக்கு வந்த சொற்கள் வந்து வடமொழி சொல். இதுலயும் ரெண்டு பார்த்தோம், தற்சமம், தற்பவம். தற்சமம் அப்படின்னா தமிழ் மொழி எழுத்துக்கள் தான் இருக்கும், ஆனா அது சமஸ்கிருத வார்த்தை. தற்பவம் அப்படின்றது சமஸ்கிருத எழுத்தும் சேர்ந்திருக்கும். இதான் வந்து வட சொல்ல பார்த்தோம் நம்ம. இப்போ சொல்லிலக்கணம் நம்ம எல்லாமே படிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கோமா, அந்த நோட்ஸ் வந்து நம்ம வந்து ஷார்ட்டாக தான் எடுக்கணும். அதாவது ஃபுல்லாக இப்போ நம்ம வந்து 5 மார்க் ஆன்சர் பண்ணுற மாதிரி எடுக்காமல் ஒரு ஷார்ட்டாக இதுனா இதுதான் அப்படின்னு ஷார்ட்கட்டில் வச்சிருந்த நோட்ஸை ஒரு டைம் ஃபுல்லாக பார்த்துட்டு கொஸ்டின்க்கு ஆன்சர் போட போட தான் நமக்கு நல்லா தெரியும். நான் இதுக்கப்புறம் வந்து இந்த சொல் இலக்கணத்துக்கு ஒரு 30 கொஸ்டின் எடுத்துகிட்டு வரேன். அந்த 30 கொஸ்டினை நம்ம ஃபுல்லாக அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா சொல் இலக்கணம் இன்னும் கிளியராக நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுக்கப்புறமும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்பப்போ ஒரு ஒரு இலக்கணம் நம்ம படித்த உடனே அதை பற்றின கொஸ்டின்ஸை நம்ம நெட்டில் போட்டுகிட்டே இருக்கணும், ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, ஸோ சொல் இலக்கணம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.